அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய தினம் மாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமைங்க. இந்த நாளில் வந்து ரதசப்தமி வழிபாடு. இந்த வழிபாடு வந்து நமக்கு முற்பிறவி பாவங்கள் இப்பிறவி பாவங்களை போக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடுன்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை வந்து நாம் யாரை முன்னிறுத்தி வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். எந்த பிறவியில் என்ன பாவம் செஞ்சுனே தெரியல, இந்த பிறவிலையும் இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு நிறைய பேர் புலம்புவதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈரேழு தலைமுறை பாவமும் நம்மை வந்து பின்தொடரும்னு சொல்லுவாங்க. இந்த ரதசப்தமி திதியில் வந்து நம்ம யாரை முன்னிறுத்தி வழிபாடு செய்வோம் அப்படின்னா சூரிய பகவானை முன்னிறுத்தி வழிபாடு செய்வோம். விடிவு காலத்தை நாம் தேடணும் அப்படிங்கும் பொழுது இந்த வழிபாட்டை வந்து நம்ம செய்யணுங்க. ஏழு ஜென்மத்தில் நம்மை பின்தொடரும் பாவத்தை தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த ரதசப்தமி வழிபாடு தான். இந்த வருட ரதசப்தமியானது நாளைய தினம் வந்திருக்குது இல்லைங்களா? வீட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே அதிகாலை வேளையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிக்கணுங்க. அப்படி குளிக்கும்போது முக்கியமாக நீங்கள் இதை பின்பற்றணும். முந்தைய நாளே நீங்கள் ஏழு எருக்கன் இலைகளை வந்து கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த எருக்கன் செடி அப்படிங்கிறது நிறைய தெய்வீகத்தன்மையும் நிறைய மருத்துவத்தன்மையும் கொண்டது. சூரிய ஒளியை மட்டுமே கிரகித்து உயிர் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை கொண்டது தான் இந்த எருக்கன் செடி. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ ஒவ்வொருத்தருக்கும் ஏழு இலைகள் தேவைப்படுங்க. உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏழு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அது கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு இலையாவது நீங்கள் பயன்படுத்தி கட்டாயம் இந்த எருக்கன் குளியலை நீங்கள் குளிங்க. அப்படி குளிக்கும்போது உங்களுடைய பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் இந்த நாளோடு விலகும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏழு எருக்கன் இலையை வைத்து தலைக்கு வந்து தண்ணீர் ஊற்றணுங்க. அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய இலையை வந்து நீங்கள் இந்த நரம்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஆண்களாக இருந்தால் விபூதி வைத்து அந்த வளவளப்பான பகுதியை வந்து தலைக்கு மேலே வச்சு நீங்கள் அந்த ஏழு இலையையும் நீங்கள் ஏழு அங்கங்களாக நீங்கள் பிரித்து வைக்கணுங்க. அதாவது ரெண்டு கண்ணுக்கு ரெண்டு, ரெண்டு கைக்கு ரெண்டு, ரெண்டு காலுக்கு ரெண்டு, உங்களுடைய உச்சந்தலையில் ஒன்று. இந்த மாதிரி நீங்கள் ஏழாக நீங்கள் பிரித்து வச்சு நீங்கள் குளிக்கணும். தலைக்கு வச்சு குளிக்கக்கூடிய அந்த இலையில் மட்டும் நீங்கள் விபூதி வச்சு குளிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மஞ்சள் வச்சு குளிச்சுக்கோங்க. இந்த எருக்கன் இலையில வந்து குளித்து முடித்த வாட்டி நீங்கள் இதை எடுத்து கால்படாத இடத்துல மறுபடியும் நீங்கள் போட்டுடலாம். இப்போ வந்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு முறை குளித்த இலையை வந்து இன்னொரு முறை பயன்படுத்தலாமா அப்படின்னா அப்படி பயன்படுத்தக்கூடாது.
ஒரு ஒருத்தருக்கும் புதுசாக தான் நம்ம இலையை வந்து பறித்து வச்சுக்கணும். இப்படி குளித்து முடித்த வாட்டி நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி சூரிய பகவானுடைய திருவுருவப்படம் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்காது இல்லைங்களா? சில பேர் வீட்டுங்களில் வந்து ஏழு குதிரை பூட்டிய சூரிய பகவானுடைய திருவுருவப்படம் இருக்கும். ஏழு குதிரைகள் மீது வலம் வரக்கூடிய சூரிய பகவான் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த சப்தமி, அதாவது ஏழாவது திதியான இந்த சப்தமி திதியை வந்து ரத சப்தமி அப்படின்னு சொல்கிறோம். சூரிய பகவானை வந்து நினைத்து உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு சர்க்கரை பொங்கல் நிவேதானம் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாங்க. இந்த நாளில் வந்து நீங்கள் பச்சை வாழைப்பழம், அதாவது காயாக இருக்கக்கூடிய வாழைப்பழம் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரிய பகவானையும் பெருமாளையும் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. கற்பூர ஆரத்தி காட்டி நீங்கள் வந்து பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், பாவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் சூரிய பகவானிடம் வந்து வேண்டுதல் வைத்து நீங்கள் வேண்டிக்கலாம். வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கணும், வருமானம் பெருகணும் அப்படின்னும் நீங்கள் வந்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். நாளைய தினம் பெருமாள் வழிபாடு செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. சூரிய பகவானை சூரிய நாராயணமூர்த்தி அப்படின்னு கூட அழைப்போம். இந்த ரதசப்தமி நாளில் நம்முடைய வீட்டில் இருந்தபடியே நம்ம பெருமாளையும் மனதில் நினைத்து வழிபாடு செய்கிறது திருப்பதி பெருமாளை வழிபட்ட பலனை பெறலாங்க. வாய்ப்பு கிடைச்சவங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த குளிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காலை ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடத்தில் இருந்து ஏழு மணி பத்தொம்போது நிமிடத்துக்குள்ளே நீங்கள் இந்த எருக்கன் இலையை வந்து தலைக்கு வைத்து நீங்கள் அப்படி குளிச்சுக்கோங்க. எதனால் இந்த எருக்கன் இலையை வந்து நம்ம தலைக்கு வைத்து இந்த நாளில் குளிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய பீஷ்மரை நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? அவர் வந்து அந்த முள் படுக்கை மேலே படுத்தும் அவருடைய உயிர் வந்து பிரியாத ஒரு காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பாஞ்சாலியை துயில் உரியும் போது அவரும் கூட இருந்து பார்த்துட்டு இருந்த ஒரு காரணம். அதனால் அவர் வந்து பாவம் சூழப்பட்டது. அதனால் அவர் நினைத்த நேரத்துக்கு அவருடைய உயிர் வந்து உடம்பு விட்டு பிரியலை. அப்படிங்கும் பொழுது இந்த எருக்கன் இலையை வந்து அவருடைய உடம்பில் எல்லாமே வச்சு அந்த பாவத்தை விலக்கி அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிரானது போனது அப்படின்னு சொல்லி புராண கதையே இருக்குங்க. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களும் தோஷங்களும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த ரதசப்தமி திருநாள் தாங்க. இந்த நாளில் வந்து இந்த எருக்கன் குளியலை வந்து குளிக்க யாருமே மறந்துடாதீங்க.
இதனால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். இந்த சூரியனை வந்து நீங்கள் சூரிய வெளிச்சம் படக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிடம் நின்று இந்த குளியலை குளிச்சுட்டு நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீருங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.